நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். சிலருக்கு எல்லா சந்தர்ப்பங்களிலும் சில விடயங்களின் மீது சந்தேகம் இருக்கிறது. சந்தேகத்தோட நாம் ஒரு விடயத்தை செய்வோம் என்றால் அதில் பூர்த்தி காணவும் முடியாது, அதற்குரிய சீரான கூலியும் வழங்கப்பெற மாட்டாது. அதற்குண்டான சரியான ஆரோக்கியம்தான் நம்முடைய சந்தேகங்களை நீக்கிக் கொள்றது. சிலர் அடிக்கடி கேட்கிறது சில விடயங்களை முன்வைத்து, இதனால் வுழு முறியுமா, நான் வுழு செய்து கொள்ள வேண்டுமா என்று. அதில் ஒன்று தான் கை. கை என்பது வாந்தி எடுப்பதற்கு கூறப்படும். வலா யன்குலுல் வுதுஅ கைஉன் வஹுவல் ஹாரிஜு மினல் மஇத்தா. கை என்ற இந்த வாந்தி அது மஇத்தா எனும் குடலிலிருந்து வெளியாகக்கூடியது என்றாலும் கூட இது வுழுவை முறிக்க மாட்டாது. மற்றும் சிலர்கள் வுழு செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு ஆண் வைத்தியரிடத்தில் போய் அவர்கள் ஆண்களாக இருப்பின் இரத்தம் குத்தி எடுப்பார்கள். அதாவது ஃபஸ்த் என்று சொல்லப்படும். இரத்தம் குத்தி எடுப்பதற்கு ஃபஸ்து என்று அரபியில கூறுவார்கள். இந்த ஃபஸ்து நம்முடைய இரத்தத்தை பரிசீலனை செய்வதற்கு, டெஸ்ட் பண்ணுவதற்கு எங்களுடைய ஒரு நரம்பிலிருந்து அதனை எடுக்கிறது சிகிச்சை செய்வதற்காக வேண்டி. இதற்கு தான் ஃபஸ்த் என்று கூறப்படும். இந்த ஃபஸ்து மூலமாகவும், அதாவது டெஸ்ட் பண்ணுவதற்கு சிகிச்சைக்காக வேண்டி இரத்தத்தை குத்தி எடுக்கிறதுனாலையும் வுழு முறிய மாட்டாது. அதோட ரொஆஃப், ரொஆஃப் என்றது மூக்கிலிருந்து வெளியாகக்கூடிய இரத்தத்துக்கு சொல்லப்படும். சிலருக்கு அவர்கள் அறியாமலேயே திடீரென்று மூக்கிலிருந்து ரத்தம் வரும். வுழு செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் இப்படி மூக்கிலிருந்து ரத்தம் வருவதின் மூலமாகவும் வுழு முறிய மாட்டாது. சிலர் சந்தர்ப்பங்களில் இது ரொம்பவும் அரிதுதான் என்றாலும் சிலர்களுக்கு இதில் சில சோதிக்கப்பட்ட நிலைமைகள் இருக்கும். அதாவது சஜிதாக்கு போனாலும் மூக்குல இருந்து ரத்தம் வரும். எனவே தொழுகையை விட்டுட்டு அவர்கள் வெளியாக வேண்டிய அவசியம் இல்லை. இதன் காரணமாகவும் வுழு முறிய மாட்டாது. அடுத்தது தான் ஹதீஸ்ல வந்த விடயங்கள். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் கூறியிருந்தார்கள், ஒட்டக மாமிசம் சாப்பிட்டால் வுழு செய்யுங்கள். அக்லு லஹ்மில் ஜசூர், அதாவது ஜசூர் என்று பெண் ஒட்டகத்துக்கும் கூறப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. எப்பொழுது அது மாமிசமாக சமைக்கப்படுமோ அந்த நேரத்தில் அதற்கு லஹ்மு ஜசூர் என்று கூறப்படும். எனவே இந்த ஒட்டக மாமிசம் சாப்பிட்றதுனால நீங்க வுழு செஞ்சு கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லா ஆரம்பத்தில் சொன்னாங்க.
எனினும் கூட ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே அது மன்சூக் ஆக்கப்பட்டு விட்டது. அதாவது சட்டம் மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு சொன்னார்கள், மா மஸ்ஸத்தின் நார், எந்த மாமிசமாக இருந்தாலும், அது ஒட்டகத்தினுடைய மாமிசமாக இருந்தாலும் சரிதான், நீங்க சமைத்து சாப்பிடுவதின் மூலமாக வுழு முறிய மாட்டாது என்று கூறினார்கள். இதனால யாரும் ஒட்டக இறைச்சி சாப்பிட்டா வுழு செய்ய வேணும் என்ற இந்த சிந்தனையை வைத்துக் கொள்ளக்கூடாது, அதை அகற்றிவிட வேண்டும். எனவே யாரும் பச்சையோட இறைச்சி சாப்பிடுவது கிடையாது. அப்படி விதிவிலக்காக சாப்பிட நேரிட்டாலும் கூட அது ஒட்டக இறைச்சியாக இருந்தாலும் வுழு முறிய மாட்டாது. இந்த அடிப்படையில் நாம் இன்னும் ஒரு சந்தேகத்தை உற்று நோக்குவோம். இது ஒரு முக்கியமான மஸ்அலா. வமன் தயக்கன ஹதசன் வஷக்க ஃபிர்திஃபாஇஹி, ஒருத்தர் உறுதியாகவே அறிந்து கொண்டுட்டாரு தன்னுடைய வுழு முறிந்ததாக. என்றாலும் கூட எந்த முறையில அது முறிந்தது, எப்படி அந்த வுழு என்னிலிருந்து இல்லாமல் போனது, காற்று அதாவது காத்து வெளியாவதனை கொண்டு அந்த வுழு என்னிலிருந்து போய்விட்டதா, அல்லது நான் ஏதேனும் பெண்ணை தொட்டேனா, மனைவியை தொட்டேனா என்றெல்லாம் சந்தேகம் அவருக்கு வருது, எப்படி அது நீங்கியது என்ற விஷயத்தில். இந்த நேரத்தில் அவர் ஆரம்பத்தில் அந்த ஹதஸ் என்ற வுழு இல்லாத நிலைமையை உறுதி கொண்டதனால அவர் ஃபஹுவ முஹ்திஸ், முஹ்திஸ் என்றே கணிக்கப்படுவார். அதாவது வுழு இல்லை அவருக்கு, மீண்டும் அவர் வுழு செய்து கொள்ள வேண்டும். அடுத்த ஒரு மசலா தான் வமன் தயக்கன துஹுரன் வஷக்க ஃபிர்திஃபாயிஹி, ஒருத்தர் வுழு செய்தாரு, நல்ல ஞாபகம் இருக்கிறது, காலையில் வுழு செய்தாரு, அல்லது சுபகுக்கு பின்னால இஷ்ராக்குடைய அல்லது சாஷ்ட் லுஹாவுடைய தொழுகைக்காக வேண்டி வுழு செய்தாரு, இது உறுதியாகவே இவருக்கு தெரியும். என்றாலும் கூட அவருக்கு சந்தேகம், வுழு முறிந்ததா இல்லையா, என்னுடைய வுழு என்னுடன் இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் ஏற்பட்டால் ஃபஹுவ முத்தஹிருன், அவருக்கு கொடுக்கக்கூடிய பதில் அவர் வுழுவோட தான் இருக்கிறார். இந்த அடிப்படையில் நாம் வுழு உடைய விடயத்தில் மஸ்அலாக்களை விளங்கி வைக்க வேண்டும். எங்களுடைய இபாதத்துகளுக்கு அதனை உறுதுணையாக ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹ் இவைகளை அறிவதற்கு எமக்கு கிருபை செய்வானாக.